வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல பாலைவனத்தின் ராஜா ஒட்டகம் கேமல பத்தி சூப்பரான பத்து ஆச்சரியமான ஃபேக்ட்ஸ் பார்க்க போறோம். கேமல ஃபுல்லா பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். ஒன்று, ஒட்டகம் பாலைவன கப்பல், ஷிப் ஆஃப் the டெசர்ட்னு சொல்லுவாங்க. Because அது வெப்பமான பாலைவனத்துல தண்ணீர் இல்லாமையும் ரொம்ப நேரம் நடக்க முடியும். இரண்டு, ஒட்டகம் பத்து நாட்களுக்கு மேல தண்ணீர் குடிக்காம வாழ முடியும். அது பாடியில தண்ணீரை ஸ்டோர் பண்ணிடும். சூப்பர் பவர் இல்ல? மூன்று, ஒட்டகமோட கோம்புல தண்ணீர் இல்ல, அது ஃபேட் தான். அத உடம்பு எனர்ஜியா மாத்திக்கிட்டு யூஸ் பண்ணும். நான்கு, ஒட்டகமுக்கு டபுள் ஐலிட்ஸ் இருக்கு. பாலைவன மணல் ஐல வராம ப்ரொடெக்ட் பண்ணும். ஐந்து, ஒட்டகமோட மூச்சு டஸ்ட் வராம இருக்க க்ளோஸ் பண்ணும் அபிலிட்டி இருக்கு. நேச்சர் எவ்ளோ கிளவர் பாருங்க. ஆறு, ஒட்டகமோட கால்கள் பெருசா இருக்கும், சாஃப்டா இருக்கும். அதால அது மணல்ல முழுகாம நடக்க முடியும். ஏழு, ஒட்டகம் ஒரு முறையில நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் குடிக்கும். வாவ், அது ஒரு மினி வாட்டர் டேங்க் மாதிரி தான். எட்டு, ஒட்டகம் வெதருக்கு அட்ஜஸ்ட் பண்ணும். வெப்பம் இருந்தா கூலா இருக்கும், குளிர் இருந்தா வார்மா இருக்கும். Super smart animal. ஒன்பது, ஒட்டகம் ஆறு நிமிஷம் வர மூச்சை தடுத்துக் கொள்ளும். ஓ, அத பாலைவனத்துல ரொம்ப யூஸ் பண்ணும். பத்து, ஒட்டகம் மனுஷருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அனிமல். அத பால், மாம்சம், தோல் கொடுக்கும். மேல பாலைவனத்துல டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கலா யூஸ் பண்ணுவாங்க. முடிவு பாருங்க நண்பர்களே, ஒட்டகம் எவ்வளவு ஆச்சரியமான விலங்குன்னு தெரியுதா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Sangu Chakkaram. இன்று நாம் காணப்போகும் தகவல் உலகின் அதிவேக அழகான ஆனால் அத்தனை ரகசியங்கள் கொண்ட ஓர் உயிரினம் பற்றித்தான். காட்டின் இளவரசன் என்று அழைக்கப்படும் மான்கள், அதன் கொம்புகள் ஏன் ஆண்டுதோறும் முதிர்கின்றன? ஒரு மான் எப்படி தன் வாலை வைத்து மற்றவர்களுக்கு சிக்னல் அனுப்புகிறது? இந்த ரகசியங்கள் அனைத்தும் ஒரு Sangu Chakkaram போல் சுழன்று வரப்போகிறது. சற்றும் தாமதிக்காமல் மான் பற்றிய முப்பது அசைக்க முடியாத உண்மைகளுக்குள் செல்வோம். Let's go. அப்பா, நேத்து டாக்குமெண்ட்ரியில ஒரு மான் ஓடுச்சே, அது ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஆமா கண்ணு, மானு டியரு ரொம்ப அழகான விலங்குதான். அதன் அறிவியல் பேர்ல அத செர்பிடே குடும்பம்னு சொல்வாங்க. கிட்டத்தட்ட அறுபது வகையான மான்கள் உலகத்துல இருக்கு.
ஓ, நிறைய இருக்காங்களா?
ஆமா, ரொம்ப பெரிய மான் ஒன்னு இருக்கு. அதுக்கு பேரு மூஸ். குட்டியா ஒரு மான் இருக்கு, அதுக்கு புடுன்னு பேரு. அவ்வளவுதான்.
அப்பா, மான் தலையில மட்டும் ஏன் கிளை கிளையா இருக்கு? அதுதான் கொம்பா?
ஆமா, அதுதான் கொம்புகள், ஆண்ட்லர்ஸ். ஆனா ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஆ, பெரும்பாலும் ஆண் மான்களுக்கு மட்டும்தான் கொம்புகள் முளைக்கும். ஆனா ரெயின்டீர்னு ஒரு மான் இனம் இருக்கு. அதுல ஆண் பெண் ரெண்டுக்குமே கொம்பு இருக்கும்.
அப்ப பொண்ணுங்களுக்கு ஏன் மத்த மான்கள்ல கொம்பு இல்ல?
அது இயற்கை. இன்னொரு விஷயம், இந்த கொம்புகள் வருஷ வருஷம் உதிர்ந்து போயிடும். அப்புறம் புதுசா முளைக்கும். முளைக்கும் போது வெல்வெட் மாதிரி மென்மையான தோலால் மூடியிருக்கும்.
மான் ஏன் அங்கே இங்கே பாத்துட்டே இருக்கு?
மானுக்கு காது கேக்கும் திறனும் வாசனை மோப்ப சக்தியும் ரொம்ப அதிகம். ஆனா அதோட பார்வை கொஞ்சம் பலவீனமா இருக்கலாம்.
மான் என்ன சாப்பிடும்? அது புலியை போல கறி சாப்பிடுமா?
இல்ல இல்ல, மான் ஒரு தாவர உண்ணி. அது இலைகள், புற்கள், பழங்கள், தளிர்கள் மட்டும்தான் சாப்பிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது நம்ம மாடு மாதிரி தான். சாப்பிட்டதை அப்படியே முழுங்கிட்டு அப்புறம் சாவகாசமா உட்காந்து மறுபடியும் வாய்க்கு கொண்டு வந்து அசை போடும்.
மான் குட்டி பிறக்கும்போது எப்படி இருக்கும்?
மான் குட்டிகளுக்கு பிறந்ததும் உடம்புல அழகா வெள்ளை நிற புள்ளிகள் இருக்கும். வளர வளர அது மறைஞ்சிடும். ஒரு சமயத்துல ஒன்று அல்லது இரண்டு குட்டிகள் தான் பிறக்கும்.
புள்ளிகள் எதுக்கு?
அதுதான் பாதுகாப்பு. புலி, சிங்கம் கண்ணுக்கு தெரியாம புற்களுக்கு நடுவுல மறைஞ்சு படுத்திருக்கும். இந்த புள்ளிகள் அதை மறைக்க உதவும். அதனாலதான் தாய்மான் கூட குட்டிய தடவி சுத்தம் செய்யாது, வேட்டையாடும் விலங்குகளுக்கு வாடத் தெரியாம இருக்க.
ஆ, சூப்பர் ஐடியா!
ஆமா, மான் கிட்டத்தட்ட பத்து முதல் இருபது வருஷம் வரைக்கும் காட்டுல வாழும்.
மான் ஏன் வேகமா ஓடுது?
புலி, ஓநாய் மாதிரி வேட்டையாடும் விலங்குகள் மான துரத்தும். அதனால மான் தன்னை பாதுகாத்துக்க ரொம்ப வேகமா ஓடும். அதுக்கு நீளமான கால்கள் இருக்கு.
அது ஓடும்போது மத்த மான்களுக்கு எப்படி சொல்லும்?
அது ஒரு ரகசியம் செய்யும். ஏதாவது ஆபத்துனா தன்னோட வால மேல தூக்கி நிக்கும். வாலில அடியில உள்ள வெள்ளை நிற பகுதி மத்த மான்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி தெரியும்.
ஓஹோ!
இந்த மான்கள் காட்டுல உள்ள விதைகளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுலயும் உதவி செய்யுது. அதனால மான் நம்ம காட்டுக்கு ரொம்ப முக்கியமான விலங்கு.
மான் ரொம்ப நல்ல விலங்கு அப்பா.
அவ்வளவுதான் நண்பர்களே, காட்டுக்குள்ள ஓடி விளையாடும் மான் பற்றிய இத்தனை ரகசியங்களும் உண்மையிலே ஒரு Sangu Chakkaram போல் நம் மனதை திகைக்க வைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். மானுக்கு கொம்பு முளைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வருஷ வருஷம் புதுசா முளைக்கும் என்ற இந்த தகவல் உங்களுக்கு புதுசா இருந்ததா? அப்படின்னா கமெண்ட்ல இந்த எமோஜிய போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேர ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் Sangu Chakkaram சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆச்சரியமூட்டும் புதிய தகவல்களுக்கு தயாராக இருங்க. அடுத்த சங்கு சக்கர வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யானைகளைப் பற்றிய இருபது சுவாரஸ்யமான உண்மைகள் இங்கே. அவை மிகப்பெரிய நில விலங்குகள். யானைகள் இன்று நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்குகள். அவற்றின் தும்பிக்கைகள் அற்புதமான கருவிகள்.
ஒரு யானையின் தும்பிக்கையில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தசைகள் உள்ளன. மேலும் அவை சுவாசிக்க, முகர, தண்ணீர் குடிக்க மற்றும் பொருட்களை எடுக்க பயன்படுத்தப்படுகின்றன. அவை தங்கள் தும்பிக்கைகளை உறிஞ்சும் குழாய், ஸ்ட்ரா போல பயன்படுத்துகின்றன. யானை தண்ணீர் குடிக்க விரும்பும்போது அது தனது தும்பிக்கையால் தண்ணீரை உறிஞ்சி பின்னர் அதை தனது வாயில் தெளித்துக் கொள்ளும். அவற்றின் பெரிய காதுகள் குளிர்ச்சியாக இருக்க உதவுகின்றன. யானைகள் தங்கள் பெரிய காதுகளை அசைத்து, குறிப்பாக வெயில் காலங்களில், தங்கள் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்றன. யானைகளுக்கு தந்தங்கள் உள்ளன. இவை மிகவும் நீளமான முன் பற்கள். அவை தந்தத்தால் ஆனவை. உணவு மற்றும் தண்ணீருக்காக தோண்டவும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் அவற்றை பயன்படுத்துகின்றன. அவை குளிக்க மிகவும் விரும்புகின்றன. யானைகள் தண்ணீர் மற்றும் சேற்றில் விளையாட விரும்புகின்றன. சேற்றுக்குளியல் அவற்றின் தோலை சூரிய ஒளியில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. அவை மிகவும் புத்திசாலிகள். யானைகளுக்கு பெரிய மூளைகள் உள்ளன. மேலும் அவை உணவு மற்றும் தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்பதைப் போல விஷயங்களை மிக நீண்ட காலத்திற்கு நினைவில் வைத்துக் கொள்ளும். யானைகள் ஒரு குடும்பம். ஒரு குழுவாக உள்ள யானைகள் கூட்டம் என்று அழைக்கப்படுகின்றன. அவை ஒன்றாக வாழ்கின்றன, பயணிக்கின்றன மற்றும் மிகவும் வயதான பெண் யானை பொதுவாக குழுவிற்கு தலைமை தாங்கும். குட்டி யானைகள் கன்றுக்குட்டி என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு குட்டி யானை அதன் தாயின் வயிற்றில் கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் இருந்த பிறகு பிறக்கிறது. பிறந்த பிறகு ஒரு கன்றுக்குட்டி விரைவில் எழுந்து நிற்கும். பிறந்த ஒரு மணி நேரத்திற்குள் கூட அதனால் நடக்க முடியும். அவை உருமல்கள் மூலம் தொடர்பு கொள்கின்றன. யானைகள் நம்மால் எப்போதும் கேட்க முடியாத குறைந்த ஒலிகளை எழுப்புகின்றன. ஆனால் அவை தரையில் ஏற்படும் அதிர்வுகளை உணர்ந்து ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்ளும். அவை தாவர உண்ணிகள். யானைகள் புற்கள், இலைகள் மற்றும் பழங்கள் போன்ற தாவரங்களை மட்டுமே சாப்பிடும். அவை ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கிலோகிராம் உணவைச் சாப்பிட முடியும். யானைகள் மிக நீண்ட காலம் வாழ முடியும். அவை மனிதர்களைப் போலவே அறுபது அல்லது எழுபது ஆண்டுகள் வரை வாழ முடியும். அவற்றிற்கு தடிமனான, சுருக்கங்கள் நிறைந்த தோல் உள்ளது. அவற்றின் தோல் மிகவும் தடிமனானது. ஆனால் அது சூரிய ஒளியில் மிகவும் உணர்திறன் கொண்டது. அதனால்தான் அவை சேற்றை சன்ஸ்கிரீனாக பயன்படுத்துகின்றன. யானைகள் தங்கள் கால்விரல்களில் நடக்கின்றன. அவற்றின் கால்விரல்களுக்கு அடியில் கொழுப்பு மற்றும் தசையாலான ஒரு சிறப்பு பகுதி உள்ளது. இது அமைதியாக நடக்க உதவுகிறது மற்றும் அவற்றின் பெரிய எடையை சுமக்க உதவுகிறது. யானைகளில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன.
ஆப்பிரிக்க யானைகள் மற்றும் ஆசிய யானைகள். ஆப்பிரிக்க யானைகளுக்கு பெரிய காதுகள் உள்ளன. அவை மிகவும் மென்மையான ராட்சதர்களாக இருக்க முடியும். யானைகள் கனிவான மற்றும் பாதுகாப்பான விலங்குகள் என அறியப்படுகின்றன, குறிப்பாக அவற்றின் குட்டிகளுக்கும் மற்றும் அவற்றின் கூட்டத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களுக்கும். அவை தங்கள் கால்களைக் கொண்டு கேட்கின்றன. யானைகள் மற்ற யானைகளால் அல்லது இடியால் ஏற்படும் அதிர்வுகளை தரையில் உணர முடியும். ஒரு யானையின் நினைவாற்றல் மிகவும் பிரபலமானது. யானை ஒருபோதும் மறக்காது என்ற சொற்றொடர் அவற்றின் நல்ல நினைவாற்றலை அடிப்படையாகக் கொண்டது. அவை விளையாட விரும்புகின்றன. குறிப்பாக இளம் யானைகள் குழந்தைகளைப் போலவே ஒன்றுடன் ஒன்று விளையாடவும் சண்டையிடவும் விரும்புகின்றன.
குழந்தைகளுக்கான எழுபது சுவாரஸ்யமான உண்மைகள். கங்காரு ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு ஆகும். இது ஆஸ்திரேலியா மற்றும் அதன் அருகில் உள்ள சில தீவுகளில்தான் வாழ்கிறது. கங்காருக்கள் தாவரங்களை மட்டுமே சாப்பிடும், அதாவது சைவ விலங்கு. இது புல் மற்றும் இலைகளை விரும்பிச் சாப்பிடும். கங்காரு ஒரு பாலூட்டி இனத்தைச் சேர்ந்தது. அதன் குட்டிக்கு ஜோய் என்று பெயர். ஜோய் பிறக்கும்போது ஒரு சிறிய பீன்ஸ் அளவுக்கே இருக்கும். பிறந்தவுடன் ஜோய் ஊர்ந்து சென்று அம்மா பைக்குள் புகுந்து கொள்ளும். பைக்குள் பால் குடிக்கும் முளைகள் இருக்கும். ஜோய் கிட்டத்தட்ட ஆறு முதல் பத்து மாதங்கள் வரை பைக்குள்ளேயே இருக்கும். சில நேரம் ஜோய் பைக்குள்ளிருந்து தலையை மட்டும் வெளியே நீட்டி பார்க்கும். ஜோய் வெளியே வந்த பிறகும் ஆபத்து என்றால் மீண்டும் பைக்குள் ஓடிப்போகும். கங்காருவால் மிக வேகமாக ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும், அதாவது குதிக்க முடியும். இது ஒரே தாண்டுதலில் சுமார் எட்டு முதல் பதிமூன்று மீட்டர் தூரம் வரை குதிக்கும். ரொம்ப நீளமான தாண்டுதல். மூன்று மீட்டர் உயரம் வரை கூட தாவி குதிக்க முடியும். இதற்கு நீந்தவும் தெரியும். கங்காருவுக்கு நீந்தும் திறமை உண்டு. இதன் பற்கள் ரொம்ப விசேஷமானது. பழைய பற்கள் விழுந்தால் புதிய பற்கள் வளரும். இவை பொதுவாக கூட்டமாக வாழக்கூடியவை. ஒரு கூட்டத்தில் பத்து முதல் நூறு கங்காருக்கள் வரை இருக்கலாம். இந்த கூட்டத்தை மாப் அல்லது ட்ரூப் என்று அழைப்பார்கள். கங்காருக்கள் அமைதியான விலங்குகள் என்றாலும் சண்டையும் போடும். சண்டையிடும்போது பின்னங்கால்களைக் கொண்டு உதைக்கும். உதைக்கும்போது வாலை தரையில் ஊன்றி சமநிலையை சரி செய்து கொள்ளும். கங்காருவின் கால்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. சிவப்பு கங்காரு, சாம்பல் கங்காரு என பல வகைகள் இதில் உள்ளன. சிவப்பு கங்காரு தான் எல்லாவற்றிலும் பெரிய வகை. இது கிட்டத்தட்ட இரண்டு மீட்டர் உயரம் வரை வளரும். இது கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோ எடை வரை இருக்கும். கங்காரு பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருப்பதால் ஓய்வெடுக்கும். அதிகாலையிலும் மாலையிலும் தான் உணவை தேடி செல்லும். இது உணவை அசை போட்டு சாப்பிடும் பழக்கமும் கொண்டது. அதாவது சாப்பிட்ட உணவை மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து மெதுவாக மென்று விழுங்கும். இதற்கு தண்ணீரை அதிகம் குடிக்க வேண்டியது இல்லை.
ஈரத்தன்மை அதிகமுள்ள புற்களை சாப்பிடுவதால் நீர் தேவையை அதுவே பூர்த்தி செய்து கொள்ளும். கங்காருக்கள் பின்னோக்கி நடக்கவோ குதிக்கவோ முடியாது. இது ஒரு ஆச்சரியமான உண்மை. எப்பொழுதும் முன்னோக்கித்தான் செல்ல முடியும். இதன் சிறிய கைகள் பொருட்களை பிடிக்கவும் வாயில் உணவை வைக்கவும் உதவுகின்றன. ஆனால் நடப்பதற்கு பின்னங்கால்களை மட்டுமே நம்பியுள்ளது. கங்காரு அதிகபட்சமாக ஆறு ஆண்டுகள் முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழக்கூடியது, வகை மற்றும் இடம் பொறுத்து. ஆஸ்திரேலியாவில் கங்காருக்களின் எண்ணிக்கை மனிதர்களை விட அதிகமாகும். கங்காருக்களின் காதுகள் சுழலும் தன்மை கொண்டவை. அதனால் எல்லா திசைகளிலிருந்தும் வரும் சத்தத்தை கேட்க முடியும். குட்டி ஜோய் பைக்குள் இருக்கும்போது அம்மாவுக்கு வேறொரு குட்டி பிறக்க வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் கங்காரு அம்மாவுக்கு இரண்டு வெவ்வேறு வயதுள்ள குட்டிகளுக்கு பால் கொடுக்க முடியும். அப்பொழுது பைக்குள் இருக்கும் குட்டிக்கு ஒரு விதமான பாலும் வெளியே இருக்கும் குட்டிக்கு வேறு விதமான பாலும் கொடுக்கும். ஆண் கங்காரு பக் அல்லது பூமர் என்று அழைக்கப்படும். பெண் கங்காரு டோ அல்லது ஃப்ளையர் என்று அழைக்கப்படும். கங்காருக்கள் தங்கள் வாலையே ஒரு மூன்றாவது கால் போல பயன்படுத்துகின்றன. ஓய்வெடுக்கும்போது வால் ஒரு முக்காலியைப் போல செயல்பட்டு உடலை தாங்கும். ஒரு கங்காரு பயந்தாலோ அல்லது எச்சரிக்கை செய்யவோ சத்தம் எழுப்பும். ஆபத்து என்றால் கால்களை தரையில் தட்டி சத்தம் போடும். சில வகைகள் மரத்தின் மீதும் ஏறும். ட்ரீ கேங்கரூஸ். இவை பொதுவான கங்காருக்களை விட சிறியவை மற்றும் மெதுவானவை. ஆஸ்திரேலியாவின் ஒரு பழங்குடி மொழி சொல்லான கங்குரு என்பதிலிருந்துதான் கங்காரு என்ற பெயர் வந்தது. கங்காருக்கள் தூங்கும்போது சில நேரம் ஒரே நேரத்தில் இரண்டு கண்களையும் திறந்தே வைத்திருக்கும். இதன் கால்கள் நீண்ட நகங்களை கொண்டிருக்கும். சண்டையிடும்போது இந்த நகங்களை பயன்படுத்தி எதிரிகளை காயப்படுத்தும். இதன் கால்கள் மனிதர்களைப் போலவே ஐந்து விரல்களை கொண்டிருக்கும். கங்காருவின் மெதுவான நடை நான்கு கால் நடை என அழைக்கப்படும். வேகமாக செல்லும்போது குதிப்பது பைபீடல் ஹாப் என அழைக்கப்படும். கங்காரு அதிக அளவு உப்பு நிறைந்த காற்றை சுவாசிப்பதில்லை. இதன் மூக்குக்கு உப்பு காற்றை வடிகட்டும் திறன் உண்டு. கங்காருக்கள் பனிக்காலத்தில் குளிர்தாங்க கூட்டமாக சேர்ந்து உறங்கும். கங்காரு குட்டிகள் தங்கள் தாயின் பைக்குள் மிகவும் கதகதப்பாக உணரும். ஒரு குட்டி கங்காரு பைக்குள்ளிருந்து வெளியே வந்தாலும் ஒரு வருடமாவது அம்மாவுடன் இருக்கும். கங்காருக்கள் விவசாய நிலங்களுக்கும் அடிக்கடி வந்து பயிர்களை சாப்பிடும். சில வகைகள் குட்டையாக இருக்கும். எடுத்துக்காட்டாக வாலபிக்கள் கங்காரு குடும்பத்தைச் சேர்ந்தவை. ஒரு ஆண் கங்காரு சண்டையிடும்போது அதன் மார்பு தசைகள் மிகவும் வலுவடையும். ஆஸ்திரேலியாவின் கலாச்சாரம் மற்றும் கதைகளில் கங்காரு முக்கிய இடம் பிடித்துள்ளது. இது இயற்கையாகவே மிகவும் ஆர்வமுள்ள மற்றும் வேடிக்கையான ஒரு விலங்கு.
ஜீப்ரா பற்றிய அடிப்படை தகவல்கள். ஒன்று. ஜீப்ரா என்பது குதிரை குடும்பத்தை சேர்ந்த விலங்கு. இரண்டு. அவை ஈக்வைடி குடும்பத்தை சேர்ந்தவை. மூன்று. ஜீப்ராவின் அறிவியல் பெயர் ஈக்வஸ் ஜீப்ரா. நான்கு. ஜீப்ரா பெரும்பாலும் ஆப்பிரிக்காவில் வாழ்கிறது. ஐந்து. அவற்றின் உடலில் உள்ள கருப்பு வெள்ளை வரிகள் இருப்பதே மிகப்பெரிய சிறப்பு. ஆறு. ஒவ்வொரு ஜீப்ராவுக்கும் தனித்தனி வரிகள் இருக்கும், மனிதர்களின் விரல் ரேகை போல. ஏழு. ஜீப்ராவின் வரிகள் அடையாளம் காட்டவும் மறைவுக்கும் உதவுகிறது. எட்டு. ஜீப்ரா புல்வெளிகளில் வாழும் புலாலி விலங்கு. ஒன்பது. அவை கூட்டமாக வாழ்கின்றன. பத்து. ஒரு ஜீப்ரா கூட்டத்தில் பல நூறு ஜீப்ராக்கள் இருக்கலாம். உடல் அமைப்பு மற்றும் தனிச்சிறப்புகள். பதினொன்று. ஜீப்ராவின் உயரம் சுமார் நான்கு முதல் ஐந்து அடி. எடை இருநூறு முதல் நானூற்றி ஐம்பது கிலோ வரை இருக்கும். உடலில் உள்ள வரிகள் குளிர்ச்சியை பாதுகாக்கும். கீடைகள் அதாவது இன்செக்ட்ஸ் தாக்காமல் தடுக்கும். கர்ப்ப காலம் சுமார் பன்னெண்டு முதல் பதிமூன்று மாதங்கள். குட்டி ஜீப்ராவை ஃபோல் என்கிறார்கள். பிறந்த சில நிமிடங்களில் குட்டி நிற்கவும் நடக்கவும் முடியும். ஜீப்ராவின் ஆயுள் சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள். காட்டிலிருக்கும் ஜீப்ரா பொதுவாக குறைந்த ஆயுள் கொண்டது. சிறைச்சாலையில் நாற்பது ஆண்டுகள் வரை வாழ முடியும். உணவு மற்றும் வாழ்க்கை. இருபத்தி ஒன்று. ஜீப்ரா ஒரு புலாலி. இருபத்தி இரண்டு. பெரும்பாலும் புல் சாப்பிடுகிறது. இருபத்தி மூன்று. சில சமயம் இலைகள் கிளைகள் சாப்பிடும். இருபத்தி நான்கு. அதிக நேரம் மேய்ச்சலில் செலவிடும். இருபத்தி ஐந்து. நீரை அடிக்கடி குடிக்க வேண்டும். இருபத்தி ஆறு. வறண்ட பருவங்களில் நீரை தேடி இடம்பெயரும். இருபத்தி ஏழு. தினமும் பல கிலோ புல் சாப்பிடும். இருபத்தி எட்டு. ஜீப்ராவின் பற்கள் புல்லை முறிக்க ஏற்றவை. இருபத்தி ஒன்பது. அவை பெரும்பாலும் பகலிலும் இரவிலும் செயல்படும். முப்பது. ஓய்வெடுக்கும் போது கூட விழிப்புடன் இருக்கும். நடத்தை மற்றும் சமூக வாழ்க்கை. முப்பத்தி ஒன்று. ஜீப்ரா கூட்டமாக வாழ்கிறது. முப்பத்தி இரண்டு. கூட்டத்திற்கு பொதுவாக ஒரு ஆண் ஜீப்ரா தலைவனாக இருக்கும். முப்பத்தி மூன்று. பெண் மற்றும் குட்டிகள் கூட்டமாக இருக்கும். முப்பத்தி நான்கு. ஆண் ஜீப்ராக்கள் தங்கள் பகுதியில் ஆதிக்கம் செலுத்தும். முப்பத்தி ஐந்து. ஆண் ஜீப்ராவை ஸ்டாலியன் என்பார்கள். முப்பத்தி ஆறு. பெண் ஜீப்ராவை மேர் என்பார்கள். முப்பத்தி ஏழு. குட்டிகளை ஆண் தலைவன் பாதுகாப்பான். முப்பத்தி எட்டு. கூட்டம் சிங்கம் போன்ற எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும். முப்பத்தி ஒன்பது. ஜீப்ராக்கள் ஓடும்போது ஒருங்கிணைந்த பாணியில் ஓடுகின்றன. முப்பத்தி ஐந்து. கூட்டத்தில் பாதுகாப்பு உணர்வு அதிகம். பாதுகாப்பு மற்றும் எதிரிகள். ஜீப்ராவின் முக்கிய எதிரி சிங்கம். ஹைனா, சிறுத்தை போன்றவை கூட வேட்டையாடும். கூட்டமாக இருக்கிறதால் பாதுகாப்பு அதிகம். தாக்குதலின் போது வேகமாக ஓடும். அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். காலால் அடித்து எதிரிகளை தடுக்க முடியும். குட்டிகளை பாதுகாக்க பெண் ஜீப்ராக்கள் சுற்றி நிற்கும். ஒலி எழுப்பி எச்சரிக்கையும் தரும். மணம் ஒலி மூலம் தகவல் பரிமாறும். குரல், சீறுமொழி, கத்துமொழி உண்டு.
வரிகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். ஐம்பத்தி ஒன்று. கருப்பு வெள்ளை வரிகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை. ஐம்பத்தி இரண்டு. சில ஆராய்ச்சிகள் வரிகள் உடல் வெப்பத்தை குறைக்கும் என கூறுகின்றன. புழுக்கள் ஈக்கள் தாக்காமல் தடுக்கும். தூரத்தில் பார்த்தால் எதிரிகளை குழக்கும். வெப்பநிலையை சமப்படுத்த உதவும். வெள்ளை நிறம் அதிக சூரிய கதிர்களை பிரதிபலிக்கிறது. கருப்பு நிறம் வெப்பத்தை உள்வாங்குகிறது. இவை சேர்ந்தே உடலை சமநிலையில் வைத்துக் கொள்ள முடியும். கூட்டத்தில் ஒருவரை ஒருவர் அடையாளம் காணவும் உதவும். மனிதர்களுக்கு விரல் ரேகை போல தனித்தன்மை. இனங்கள் மற்றும் விஞ்ஞான தகவல்கள். அறுபத்தி ஒன்று. ஜீப்ராவின் மூன்று முக்கிய இனங்கள் உள்ளன. Plain zebra, mountain zebra, Grevy zebra. அறுபத்தி இரண்டு. பிளெயின் ஜீப்ரா அதிகமாக காணப்படும். அறுபத்தி மூன்று. கிரெவி ஜீப்ரா மிகவும் பெரியது. அறுபத்தி நான்கு. மவுண்டைன் ஜீப்ரா மலைப்பகுதியில் வாழ்கிறது. அறுபத்தி ஐந்து. கிரெவி ஜீப்ராவின் காதுகள் பெரியது. அறுபத்தி ஆறு. மவுண்டைன் ஜீப்ராவின் வயிற்று கீழே வெள்ளை நிறம் அதிகம். அறுபத்தி ஏழு. பிளெயின் ஜீப்ராவில் சிறிய வரிகள் அதிகம். அறுபத்தி எட்டு. கிரெவி ஜீப்ராவின் உடல் நீளம் அதிகம். அறுபத்தி ஒன்பது. ஐயுசிஎன் பட்டியலில் சில இனங்கள் ஆபத்தான நிலையில் உள்ளன. எழுபது. கிரெவி ஜீப்ரா மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. பிற சுவாரஸ்யமான தகவல்கள். எழுபத்தி ஒன்று. ஜீப்ராவை பழக்க முடியாது. குதிரை போல அடிமையாக்க முடியாது. அவை அதிகம் காட்டு இயல்புடன் இருக்கும். எழுபத்தி இரண்டு. ஆப்பிரிக்க மக்கள் கலை கதைகளில் ஜீப்ராவுக்கு முக்கிய இடம் உண்டு. எழுபத்தி மூன்று. ஜீப்ரா குதிரை, கழுதை ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்ட ஹைபிரிட் விலங்குகள் உண்டு. எழுபத்தி நான்கு. குதிரை plus zebra equal to horse. எழுபத்தி ஐந்து. கழுதை plus zebra equal to donkey. எழுபத்தி ஆறு. ஜோர்ஸ் மற்றும் ஜாங்கி பொதுவாக கருத்தரிக்க முடியாது. எழுபத்தி ஏழு. ஜீப்ராவின் குரல் குதிரை கத்தல் போல இல்லை, தனித்தன்மை கொண்டது. எழுபத்தி எட்டு. அவை உடல் தண்ணீரை சேமிக்க முடியாது, அடிக்கடி குடிக்க வேண்டும். எழுபத்தி ஒன்பது. கூட்டமாக குடிநீர் தேடி தூரம் பயணிக்கும்.
ஜிராஃப் நூறு சுவாரஸ்ய உண்மைகள். ஜிராஃப் உலகில் உயரமான நில வாழ்விலங்கு. ஒரு பெரிய ஜிராஃப் பதினெட்டு அடி வரை உயரம் இருக்கும். ஆண் ஜிராஃப் பெண் ஜிராஃபை விட உயரமாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்து மிகவும் நீளமாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்தில் ஏழு எலும்புகள் மட்டுமே இருக்கும், மனிதர்களைப் போலவே. ஜிராஃபின் நாக்கு சுமார் நாற்பத்தி ஐந்து ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ளது. ஜிராஃப் நாக்கு கருப்பு நிறத்தில் இருக்கும். ஜிராஃப் தனது நாக்கைக் கொண்டு இலைகளை பிடித்து சாப்பிடும். ஜிராஃப் பெரும்பாலும் அகேஷியா மர இலைகளை விரும்பும். ஜிராஃப் ஒரு நாளில் பதினாறு முதல் இருபது மணி நேரம் வரை இலைகளை மேயும். ஜிராஃப் மிகவும் மெதுவாகத்தான் தண்ணீர் குடிக்கும். தண்ணீர் குடிக்கும்போது அது கால்களை பரப்பி வைக்கும். ஜிராஃபின் கால்கள் மிகவும் நீளமாக இருக்கும். அதன் முன்கால்கள் பின்கால்களை விட சிறிது நீளமாக இருக்கும். ஜிராஃப் ஓடும்போது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துக்கு சென்றுவிடும். ஜிராஃபின் இதயம் மிகப் பெரியது, சுமார் பதினோரு கிலோ எடை. இதயம் அதிக அழுத்தத்துடன் இரத்தத்தை மேலே கழுத்துக்கு செலுத்தும். ஜிராஃப் நின்றபடியே தூங்கும். சில நேரங்களில் அது உட்கார்ந்தும் தூங்கும், ஆனால் மிகவும் குறைவாக.
ஜிராஃப் ஒரு நாளில் முப்பது நிமிடம் மட்டுமே தூங்கும். ஜிராஃபின் தோலில் பழுப்பு புள்ளிகள் இருக்கும். ஒவ்வொரு ஜிராஃபின் புள்ளி வடிவமும் தனித்துவமானது. புள்ளிகள் சூட்டிலிருந்து பாதுகாக்க உதவும். புள்ளிகளுக்கு கீழ் இரத்தக் குழாய்கள் அதிகம் இருக்கும். ஜிராஃபின் காதுகள் நன்றாக கேட்கும். ஜிராஃபின் கண்கள் மிகப்பெரியது. அது மிகவும் நல்ல பார்வையுடன் இருக்கும். ஜிராஃப் தொலைவில் இருக்கும் ஆபத்தையும் காண முடியும். ஜிராஃப் தன் வாலால் ஈக்களை விரட்டும். ஜிராஃபின் வால் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் இருக்கும். ஜிராஃப் குழுவாக வாழும். ஜிராஃப் குழுவை டவர் என்று அழைப்பார்கள். ஜிராஃப் குட்டியை காஃப் என்று சொல்வார்கள். ஒரு குட்டி பிறக்கும்போது சுமார் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் உயரம் இருக்கும். குட்டி பிறந்த முப்பது நிமிடங்களில் நின்று நடக்கும். ஜிராஃப் தாயார் குட்டியை மிகவும் பாதுகாப்பார். ஆண் ஜிராஃபுகள் கழுத்தால் மோதிக்கொண்டு சண்டையிடும். இதை நெக்கிங் என்று அழைக்கிறார்கள். பலமுள்ள ஆண்தான் கூட்டத்தை வழிநடத்தும். ஜிராஃப் அதிகமாக குரல் கொடுக்காது. ஜிராஃப் சில நேரங்களில் ஹம்மிங் போன்ற சத்தம் விடும். அது மனிதர்களுக்கு பெரும்பாலும் கேட்காது. ஜிராஃப் ஓர் விலங்கு மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவின் பெருமை. ஜிராஃப் பெரும்பாலும் சவானா, புல்வெளி பகுதிகளில் வாழும். அவை அதிகமாக காடுகளில் வாழாது. ஜிராஃப் வெப்பமான இடங்களை விரும்பும். அவை அதிகமாக தண்ணீர் குடிக்க தேவையில்லை. இலைகளிலிருந்தே தண்ணீர் கிடைக்கும். ஜிராஃப் ஒருமுறை குடிக்கும்போது நிறைய தண்ணீர் குடிக்கும். ஜிராஃப் சிங்கம், முதலை போன்றவற்றிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். ஜிராஃப் தனது வலுவான காலால் காலடி கொடுக்க முடியும். அதன் காலடி சிங்கத்தையும் கொல்லும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. ஜிராஃபின் கால்கள் குதிரையைப் போலவே தோன்றும். ஜிராஃப் தன் கழுத்தை பயன்படுத்தி மரத்தின் மேல் இலைகளை சாப்பிடும். பிற விலங்குகள் அடைய முடியாத உயரத்திலிருந்து உணவு எடுக்கும். ஜிராஃப் மூக்கு நெளிவாகவும் நீளமாகவும் இருக்கும். ஜிராஃபின் மூச்சு நன்றாக பிடிக்க முடியும். ஜிராஃப் மிகவும் அமைதியான விலங்கு. ஆனால் ஆபத்திலிருந்தால் வேகமாக ஓடும். ஜிராஃப் மிகவும் ஆர்வமுள்ள விலங்கு. ஜிராஃப் தன் சூழலை ஆராய்ந்து பார்க்கும். ஜிராஃப் புல் சாப்பிடாது, பெரும்பாலும் இலைகள் மட்டும். ஜிராஃப் பால் வெள்ளையாக இருக்கும். ஜிராஃப் குட்டி பாலை குடித்து வளர்கிறது. ஜிராஃப் வயதானதும் புள்ளிகள் மங்கும். ஜிராஃப் ஆயுள் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள். காட்டில் இருபது முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள், பூங்காவில் முப்பது ஆண்டுகள் வரை வாழும். ஜிராஃபின் இரத்த அழுத்தம் மிகவும் அதிகம். அது மூளைக்கு இரத்தம் செல்ல உதவும். ஜிராஃப் குளிர்ந்த இடங்களில் வாழ முடியாது. ஜிராஃப் பற்கள் பின்புறத்தில் அதிகமாக இருக்கும். அது முன்பற்கள் இல்லாமல் உதடு மூலம் இலைகளை பிடிக்கும். ஜிராஃப் ஒரு நாளில் முப்பத்தி நான்கு கிலோ இலைகளை சாப்பிடும். ஜிராஃப் நீண்ட நேரம் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியும். ஜிராஃப் வேட்டைக்காரர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்கும். குட்டி ஜிராஃப் சிங்கத்தால் ஆபத்துக்கு உள்ளாகும். ஜிராஃபின் எலும்புகள் வலுவாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்து எடை சுமார் இருநூற்று ஐம்பது கிலோ வரை இருக்கும்.
ஜிராஃப் நடக்கும்போது இரண்டு கால்களை ஒரே பக்கம் நகர்த்தும். அதனால் அதன் நடை சற்று விசித்திரமாக தெரியும். ஜிராஃபின் ரத்தம் காந்த காற்றழுத்தம் போல வேலை செய்கிறது. அதன் மூளை உயரத்தில் இருப்பதால் இரத்தத்தை மேலே தள்ள வேண்டும். ஜிராஃபின் மூளை சிறியது, பந்தை போல. ஜிராஃப் சூடான காலநிலையிலும் தண்ணீர் தேவைப்படாமல் வாழ முடியும். ஜிராஃப் மனிதர்களிடம் சாதாரணமாக பயப்படாது. ஆனால் வேட்டைக்காரர்கள் அணுகினால் ஓடிவிடும். ஜிராஃப் பழங்காலம் முதலே ஆப்பிரிக்க கதைகளில் வரும். ஜிராஃபின் செயல் பெயர் ஜிராஃபா கேமிலோபாடலிஸ். ஜிராஃபின் தோல் மிகவும் தடித்துமாக இருக்கும். ஜிராஃப் பெரும்பாலும் பகல் நேரத்தில் செயலில் இருக்கும். ஜிராஃப் ஒரு விலங்கு காட்சி பூங்காவில் குழந்தைகளின் பிரியமானது. ஜிராஃப் மரங்களின் உயர்ந்த கிளைகளை சுத்தம் செய்யும். அது நீர்க்கையை சமநிலையில் வைத்திருக்க உதவும். ஜிராஃப் சத்தமில்லாமல் நெருங்கும். அதனால் ஆபத்து விலங்குகள் அறியாது. ஜிராஃபின் குட்டி பிறக்கும்போது சுமார் அறுபது கிலோ எடை இருக்கும். குட்டி பிறக்கும்போது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழும். ஆனால் அது பாதிக்கப்படாமல் விரைவில் எழுந்து நிற்கும். ஜிராஃபின் தோலில் வியர்வை சுரப்பிகள் குறைவாக இருக்கும். ஜிராஃப் வால் முனை முடி மென்மையாக இருக்கும். ஜிராஃப் நம் உலகில் மிகச்சிறந்த உயரமான நண்பன். குழந்தைகளுக்கு சொல்லலாம். ஜிராஃப் உயரமான கழுத்தும் நீளமான கால்களும் கொண்ட மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த விலங்கு. நீர்க்கையை சமநிலையில் வைத்திருக்கவும் காடுகளில் பல விலங்குகளுக்கு பயன் தரவும் அது உதவுகிறது.